இனிமேல் கிட்னி ஃபெயிலியராக இருக்கா கவலைப்படாதீங்க. நீங்கள் எடுத்துக்கிற ட்ரீட்மெண்ட்டோட இந்த சொரக்காயை மூணு வேளை உணவில் தொடர்ந்து எடுத்துகிட்டு வாங்க. கிட்னி பிரச்சனை இருந்தாலும் சரி, கிட்னியில் கல் இருந்தாலும் சரி, யூடிஐ இன்ஃபெக்ஷன் ஆயிருந்தாலும் சரி, அதே மாதிரி யூரின் ரொட்டைன் டெஸ்ட் எடுத்து யூரின் கல்ச்சர் டெஸ்ட் எடுத்து அதில் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குன்னு நீங்கள் சொன்னாலும் சரி, எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான இயற்கை தந்த உணவு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சொரக்காய் ஜூஸ், சொரக்காய் கூட்டு, சொரக்காய் பொரியல், சொரக்காய் சாம்பார், என்ன வேணாலும் சாப்பிடலாம். இது விதை பழம் தோலோடு இருக்குது. எப்படி டேஸ்ட் ஆகுன்னு நான் உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்க போகிறேன். சரிங்களா? இந்த சொரக்காய் வந்து கிட்னி ஃபெயிலியருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது எப்படி நம்ம சாப்பிடலாம் அப்படின்றத நம்ம இப்போ வீடியோவில் ஜூஸ் போட்டு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். சரி, இது என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னு நான் உங்களுக்கு குடிச்சு காமிக்கிறேன். வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டயாலிசிஸ் பண்ணிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, உணவியல் முறை மாறிப்போச்சு, போதை பழக்கங்கள் பழக்கங்கள் அதிகமாகிடுச்சு, அதே மாதிரி ஸ்மோக்கிங் அதிகமாகிடுச்சு, நேர நேரம் தண்ணி குடிக்கிறதுல, டைம் டைம் சாப்பிட்றதில்ல, யூரின் நடக்கிறது, அதே மாதிரி பெயின் கில்லர் மாத்திரை, வலி மாத்திரைகள் அதிகமாக பயன் பயன்படுத்துறது, இப்படிப்பட்ட காரணங்களால் பார்த்தீங்கன்னா இன்னும் எண்ணற்ற காரணங்கள் இருக்குது. நான் நிறைய வீடியோக்களை பேசியிருப்பேன். இப்படிப்பட்ட பல்வேறு காரணங்களால் நம்முடைய சிறுநீரகம் பாதிக்கப்படைந்து சிறுநீரகம் செயலிழந்து போகுது. இதில் பிளட் டெஸ்ட்டில் ஈஸியாக கண்டுபிடிக்கிற டெஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா R F T test, renal function test. இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு யூரியா எவ்வளோ இருக்குது, கிரேட்டின் எவ்வளோ இருக்குது அப்படின்றது வரும். அதுக்குள்ள யூரிக் ஆசிட் எல்லாம் வந்துடும். இப்போ அதிலே பார்த்தீங்கன்னாக்கா இஜிஎஃப்ஆர் அப்படின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. இந்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஃபில்ட்ரேஷன் எவ்வளோ ஃபில்டர் பண்ணுது, எவ்வளோ வேலை செய்யுது, சிறுநீரகம் எவ்வளோ இயங்குதுன்றதை பார்த்துடலாம். இப்போது இயற்கையான உணவில் இந்த சிறுநீரக செயலிழப்பை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி சிறுநீரகம் சிறுநீரகம் சார்ந்த எல்லா பிரச்சனையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரியாகுங்க. அது என்ன, எப்படி, அது காய் பேர் என்ன அப்படின்றத நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நேரிலே பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் சுரக்காய். நாலு நாட்டு சுரக்காய் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனாக்கா பார்த்தீங்கன்னாக்கா ஹைப்ரிட் கிடைக்குதுன்னா ஹைப்ரிட் எடுத்துக்கோங்க. இப்படி அதுவும் அதனோட தோல் சத விதையோடு தான் கட் பண்ணணும். கட் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இதை முழுமையாக பார்த்தீங்கன்னாக்கா மிக்சியில் போட்டு அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி குடிக்கணும். அவ்வளோதாங்க. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு சதவீதம் இதில் நீர் சத்து தாங்க இருக்குது. சரிங்களா? இதில் கொழுப்பு சத்து பெருசாக ஒன்றும் எதுவுமே கிடையாது. நார்ச்சத்து நிறையா இருக்குது. செரிமானம் நல்லா ஆகும்.
இதில் விட்டமின் பி இருக்குது, விட்டமின் சி இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் கே கூட இருக்குங்க. அதே மாதிரி இரும்பு சத்து இருக்குது. இதில் விட்டமின் கே இருக்குங்க. விட்டமின் கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இது உள்ளே இருக்கிற உள்வாங்கி இருக்கிற ஒரு அற்புதமான பார்த்தீங்கன்னாக்க காய்கறிங்க. சரிங்களா? இந்த சொரக்காய் வந்து கிட்னி ஃபெயிலியருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது எப்படி நம்ம சாப்பிட்லாம் அப்படின்றத நம்ம இப்போ வீடியோவில் ஜூஸ் போட்டு காமிக்கிறோம், வாங்க பார்க்கலாம். நேரில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதனோட தோல், அதனோட சதை, அதனுடைய விதை எதுவுமே ரிமூவ் பண்ணாமல் அப்படியே எடுக்கணும். அப்படியே தான் நீங்கள் ஜூஸ் போட்டு குடிக்கணும். சரிங்களா? இது விதை பழம் தோலோடு இருக்குது. எப்படி டேஸ்ட் ஆகுன்னு நான் உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்க போகிறேன். இந்த தேங்காய் இளநீர் இருக்குல்ல, இளநீரில் தேங்காய் நுங்கு மாதிரி வாரி கொடுப்பாங்கள்ல, அது வந்து சோறுன்னு சொல்லுவோம், அது மாதிரி இருக்குது. சூப்பர். ஜூஸும் ரெடியாக போகுது. உங்களோட சேர்ந்து நானும் குடிக்க போகிறேன். அவ்வளோதாங்க, அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ வடிகட்டி குடிக்க ஆரம்பிக்கலாம். கிட்னி பேஷண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய குடிக்கக்கூடாது. ஒரு கால் டம்ளர் குடித்தாவே போதும். இந்த நூறு கிராம் சொரக்காயை எடுத்து ஜூஸ் பண்ணி கால் டம்ளர் குடிச்சிங்கன்னா சரியாக போகும், போதும் அதுவே. இனிமேல் கிட்னி ஃபெயிலியராக இருக்கா கவலைப்படாதீங்க. நீங்கள் எடுத்துக்கிற ட்ரீட்மெண்ட்டோட இந்த சொரக்காயை மூணு வேளை உணவில் தொடர்ந்து எடுத்துகிட்டு வாங்க. கிட்னி பிரச்சனை இருந்தாலும் சரி, கிட்னியில் கல் இருந்தாலும் சரி, யூடிஐ இன்ஃபெக்ஷன் ஆயிருந்தாலும் சரி, அதே மாதிரி யூரின் ரொட்டைன் டெஸ்ட் எடுத்து யூரின் கல்ச்சர் டெஸ்ட் எடுத்து அதில் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குன்னு நீங்கள் சொன்னாலும் சரி, எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான இயற்கை தந்த உணவு பார்த்தீங்கன்னாக்க இந்த சொரக்காய் ஜூஸ், சொரக்காய் கூட்டு, சொரக்காய் பொரியல், சொரக்காய் சாம்பார், என்ன வேணாலும் சாப்பிடலாம். சொரக்காய் அல்வா கூட செஞ்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். சரி, இது என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னு நான் உங்களுக்கு குடிச்சு காமிக்கிறேன். அதாங்க இந்த இளநீர் இருக்குல்ல, அது சாப்பிட்ட பின்னாடி அந்த உள்ளே இருக்கிற அந்த சோறு, அந்த இளநீர் இளநீர் இலை இலையின் தேங்காய் இருக்குல்ல, தேங்காய் நம்ம சோறு மாதிரி சாப்பிடுவோம்ல, அந்த டேஸ்ட்டில் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. இப்படியெல்லாம் சாப்பிட்டு சிறுநீரக பிரச்சனை இல்லாமல் அந்த இரு சிறுநீரகத்தையும் நல்லா அற்புதமாக நீங்கள் பிறந்த போது இருந்த மாதிரி எப்பவுமே வச்சுட்டு இருங்க. நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னா, உடலில் கழிவே தேங்காமல் சந்தோஷமாக இருக்கணும்னா, வாழணும்னா இது மாதிரி இயற்கையான உணவுகளை எடுத்து சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. நேயர்களே, முழுமையான தகவல் பார்த்துருப்பீங்க. இந்த சொரக்காய் கூட்டு கிட்னி பிரச்சனை உள்ளவங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கிட்னியில் பிரச்சனை உள்ளவங்க மூணு வேளை உணவில் சுரக்காய் கூட்டாயோ பொருளா பொரியலாவோ சாம்பாராவோ வச்சு நீங்கள் சாப்பிட்டு வரணும். உப்பு இல்லாமல் சமைக்கணும். கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்க உப்பு இல்லாமல் சமைச்சு சாப்பிட்டு வரும்போது அதே சமயத்தில் நீங்கள் குடிக்கிற தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்றீங்களா கூட்டு சாம்பார் அதெல்லாம் அடங்கிடணும். இப்படி மூணு வேளை சாப்பிட்டு வாங்க. நல்லா புரிஞ்சுங்க, நான் சாப்பிட்றதுனா சாப்பிட சொல்கிறேன். அதனால் இந்த சுரக்காயை பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் சம்மந்தமான பிரச்சனைகள் மெல்ல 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 சரியாகி யூரியா கிரேட்டின் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஆகி இஜிஎஃப்ஆர் நார்மல் ஆகி நீங்கள் நார்மல் பர்சனாக கண்டிப்பாக வாழ முடியும். கிட்னி ஃபெயிலியர் எனக்கு வரவே கூடாது அப்படின்றவங்க தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா மருத்துவ ஆலோசனை இல்லாமல் பெயின் கில்லர் வலி மாத்திரைகள் போடாதீங்க. அதே மாதிரி நான் சொன்ன விஷயங்கள்லாம் கடைப்பிடிங்க. ஒரு சில விஷயங்களை அவாய்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம்.